சீமான் ஆரிய கைகூலி, RSS கைகூலி, அவர் இந்து தேசியம் பேசுறாரு, அவர் கோல்வார்க்கர் தேசியம் பேசுறாரு, அவர் சாவர்கர் தேசியம் பேசுறாரு, அவர் பிஜேபியின் பி டீம்னா தெய்வ திருமகனார் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் எந்த டீமு? பிராமண கடப்பாறை கொண்டு திராவிடத்தை உடைப்பேன்னு சீமான் சொல்றாரு. பூனைக்குட்டி இப்பதான் வெளியே வருது. யார் பூனைக்குட்டி? நீங்கள் பூனைக்குட்டியா, இல்லை எங்கள் அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்கள் பூனைக்குட்டியா? திருமாவளவன் அவர்களே, தமிழின பகைவன் ராஜபக்சேன்னு பாரதிய ஜனதா கட்சி மனித குலத்திற்கே எதிரி என்று உரக்க சொன்னவர் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான். ஒட்டு திண்ணையில் முட்டு கொடுத்து நிற்கிற நீங்கள் எப்படி எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை விமர்சனம் செய்றீங்க? திராவிட கட்சிகள் ஏவி விட்டு நீங்க பேசுறீங்க, எதுக்கு இந்த பொழப்பு? அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மீது அவர் ஒரு பிஜேபியின் பி டீம், RSS கைகூலி, ஆரிய கைகூலி என்கிற விமர்சனம் வைக்கப்படுகிறது. அது எதனால அப்படின்னா, அந்த ஒரு வாரத்திற்கு முன்பு விஜில் அப்படிங்கிற ஒரு அமைப்பு பாட்டன் பாரதி அவர்களை போற்றி புகழ்ந்து சிறப்புரையாற்றுவதற்காக அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை சிறப்பு அழைப்பாளராக அழைத்திருந்தார்கள். அதற்கு அண்ணன் செந்தமிழன் சீமான் மட்டுமல்ல, மற்றும் பல இயக்கத்திலிருந்து, காங்கிரஸ் கட்சியிலிருந்து, பெரியாரிய திராவிட இயக்கத்திலிருந்து கலந்து கொண்டு பாட்டன் பாரதிக்கு புகழாரம் சூட்டினார்கள். ஆனால் அவர்களெல்லாம் பேசும்போது வராத இந்த விமர்சனம், இந்த பிரச்சனை அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் பாரதியை போற்றி பேசும் பொழுது வருகிறது என்றால் அதற்கு காரணம் என்ன? அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் பாரதியை போற்றி பேசினார். பாட்டன் பாரதி என்கிற கடப்பாறையை எடுத்து பெரியார் என்கிற கடப்பாறையை உடைப்பேன், பொளந்து கட்டுவேன்னு பேசிட்டாரு. அதுதான் இவர்களுக்கு பிரச்சனை. அப்படியே வயிறு எரியுது. அதிலும் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் கூறுகிறார், பிராமண கடப்பாறை கொண்டு திராவிடத்தை உடைப்பேன்னு சீமான் சொல்றாரு. பூனைக்குட்டி இப்பதான் வெளியே வருது. யார் பூனைக்குட்டி? நீங்கள் பூனைக்குட்டியா, இல்லை எங்கள் அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்கள் பூனைக்குட்டியா? திருமாவளவன் அவர்களே, தமிழ்நாட்டுல தமிழர்கள் இந்துக்கள் அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பை உருவாக்க முயற்சிக்கிறது பாரதிய ஜனதா கட்சி, RSS. ஆனா அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தமிழர்கள் இந்துக்கள் அல்ல, தமிழர்கள் சைவர்கள், வீர சைவர்கள் என்று அந்த கட்டமைப்பை உடைக்கிறது. எப்படி பாரதிய ஜனதா கட்சி இந்து முன்னணி அப்படிங்கிற ஒரு அமைப்பை கட்டியதோ அதே போல பண்பாட்டு புரட்சி இல்லாது அரசியல் புரட்சி வெல்லாது என்கிற டாக்டர் சட்ட மேதை அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் கோட்பாட்டை கையில் எடுத்து வீரத்தமிழர் முன்னணி அப்படிங்கிற ஒரு அமைப்பை கட்டி அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தமிழ்நாட்டுல நிறுவியிருக்காரு. முருகனும் சிவனும் அப்பனும் மகனும் அல்ல, இந்துவும் அல்ல, அவர்கள் தமிழ் பெரும் பாட்டன்கள் என்று நிறுவியவர் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள். நீங்கள் என்ன செய்தீர்கள் அண்ணன் திருமாவளவன் அவர்களே? நீங்கள் என்ன செய்தீர்கள்? 2001ல பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய ஜனநாயக கூட்டணியில அங்கம் வகித்த நீங்க எங்க அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை விமர்சனம் செய்ய முதல்ல உங்களுக்கு தகுதி இருக்கா? தமிழின பகைவன் ராஜபக்சேன்னு எங்க அண்ணன் உறக்க முழங்கினார். அந்த தமிழின பகைவன் ராஜபக்சேவோடு கைகுலுக்கி அவர் ஊத்திய கஞ்சியை குடிச்சுவிட்டு அவரோடு உறவு வைத்திருக்கிற நீங்கள் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை விமர்சனம் செய்ய முதல்ல தகுதி இருக்கா? பாரதிய ஜனதா கட்சி மனித குல எதிரி என்று இந்த தமிழ்நாட்டில் சொன்ன ஒரே கட்சி தலைவன் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள். நீங்க சொன்னீங்களா பாரதிய ஜனதா கட்சி மனித குல எதிரின்னு நீங்க சொல்லியிருக்கீங்களா? அப்புறம் கட்சி ஆரம்பித்து 15 ஆண்டுகள் ஆகிறது. ஆரம்பிக்கிற அன்றே சொன்னார், திராவிட கட்சிகளோடோ தேசிய கட்சிகளோடோ ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாது, கூட்டணி கிடையாது, தனித்துதான் என்று சொன்னார். அன்று வரை இன்று வரை அதே முடிவில் உறுதியாக நிற்பவர் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான். ஆனா நீங்க பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கும் பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தை திட்டி திட்டி பேசிய நீங்க அதே திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி வைத்து பாரதிய ஜனதா கட்சியின் வாஜ்பாய் அவர்களின் நினைவேந்தல் கூட்டத்தில் அந்த மேடையில் பவ்யமா போய் உட்கார்ந்திருந்தீங்களே, உட்கார்ந்தது மட்டுமா? வாஜ்பாய்க்கு வீர வணக்கம் செலுத்தினீர்களே. வாஜ்பாய் என்ன தமிழ்நாட்டு விடுதலை போராளியா? தமிழுக்கும் தமிழ் மொழிக்கும் தமிழர்களுக்குமாக உயிரை விட்டாரா? அவருக்கு போய் வீர வணக்கம் சொல்லிட்டு இருக்கீங்க. அவருக்கு வீரம் வணக்கம் சொல்ற நீங்கெல்லாம் விமர்சனம் செய்யலாமா? திராவிட கட்சிகளும் காங்கிரசும் தமிழினத்திற்கு துரோகிகள், பாரதிய ஜனதா கட்சி மனித குலத்திற்கே எதிரி என்று உரக்க சொன்னவர் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான். ஆனால் எங்கள் அண்ணன் பாட்டன் பாரதியை புகழ்ந்து பேசியதனால ஆரிய கைகூலி, பிஜேபியின் பி டீமு, RSS கைகூலி. ஆனால் பாரதிய ஜனதா கட்சியோடு மறைமுக கூட்டு வைத்திருக்கிற இந்த திமுகவோடு கூட்டணி வைத்துக் கொண்டு பதவிக்காக அவர்கள் போடுகிற எலும்பு துண்டுக்காக சீட்டுக்கும் நோட்டுக்கும் ஒட்டு திண்ணையில் முட்டு கொடுத்து நிற்கிற நீங்கள் எப்படி எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை விமர்சனம் செய்றீங்க? முதல்ல விமர்சிக்க உங்களுக்கு தகுதி இருக்கா? உங்களுக்கு அண்ணன் பாரதியை புகழ்ந்து பேசியது பிரச்சனை இல்ல, பாரதியை வைத்து பெரியாரை பொளந்து கட்டிட்டாரு, அதுதான் பிரச்சனை. பெரியார் என்கிற அந்த பிம்மத்தை வைத்து கட்டிய திராவிட கோட்டையை பொளந்துட்டார் அண்ணன், அதனால உங்களுக்கு பிரச்சனை. இந்த திராவிட கட்சிகள் ஏவி விட்டு நீங்க பேசுறீங்க, எதுக்கு இந்த பொழப்பு? சீமான் ஆரிய கைகூலி, RSS கைகூலி, அவர் இந்து தேசியம் பேசுறாரு, அவர் கோல்வார்க்கர் தேசியம் பேசுறாரு, அவர் சாவர்கர் தேசியம் பேசுறாரு, அவர் பிஜேபியின் பி டீம்னா தெய்வ திருமகனார் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் எந்த டீமு?
தமிழ்நாட்டுல ராஜாஜி அவர்கள் முதலமைச்சராக இருக்கும் பொழுது ஹரிஜன மக்கள் ஆலய பிரவேசம் சட்டமாக்கப்படுது. எல்லா கோயில்களிலும் ஹரிஜன மக்கள் உள்ளே செல்லலாம் அப்படிங்கிற சட்டம் இயற்றாரு. அதன்படி மதுரையில வைத்தியநாத ஐயர் அவர்கள் ஹரிஜன மக்களை அழைத்து கொண்டு கோவிலுக்குள் நுழைய திட்டமிடுறாரு. அந்த திட்டமிடும் பொழுது எதிரிகள் அவரை கோயிலுக்குள் நுழைய விடாமல் ரத்த காயம் ஏற்படுத்தலாம்னு திட்டமிட்டிருக்காங்க. அதை அறிந்து கொண்ட வைத்தியநாத ஐயரு அன்று ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்களிடம் சென்று, இதை நீங்கள் இருந்தால்தான் இந்த ஆலய நுழைவு சாத்தியம் என்று கேட்டுக்கொண்டதனால் ஐயா முத்துராமலிங்க தேவர் அவருக்கும் ராஜாஜிக்கும் உள்ள அரசியல் விரோதத்தை கூட மனதில் கொள்ளாமல் வைத்தியநாத அவர்களுக்கு துணை நின்றார். துணை நின்று அந்த ஹரிஜன மக்கள் ஆலய பிரவேசத்தில் ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்கள் நீங்கள் சொல்லுகிற அந்த வைத்தியநாதர் ஐயர் பார்ப்பனர் அவர்களுக்கு துணை நின்று அதை சாதித்து காட்டினார். அப்படி என்றால் ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்கள் பார்ப்பனிய கைக்கூலியா, ஆரிய கைக்கூலியா? ஆரியமும் திராவிடமும் ஒன்று, இருவரும் கைகுலுக்கி கட்டிப்பிடித்து சங்கமிப்பார்கள் என்று சொன்ன ஐயா முத்துராமலிங்க தேவர் அன்று அவர் செய்தது சரி என்றால் இன்று அவரது பேரன் எங்களது அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் செய்ததும் சரி. ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் எந்த நோக்கத்திற்காக அன்று அதை செய்தாரோ அதே நோக்கத்தோடு அவருடைய வழி வந்த அவருடைய பேரன் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் பாரதி என்கிற புலவனை கையில் எடுத்து ஈவேரா என்கிற கயவனை பெரியார் என்கிற கிழவனை கொண்டு கட்டப்பட்டுள்ள இந்த திராவிட கோட்டையை பொளந்து கட்டிட்டாரு. விரைவில் அந்த திராவிட கோட்டை சரிந்து விழும்.